இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் தியானத்தை பற்றி. அது முழுமையாக இல்லாவிட்டாலும் வாழ்க்கையை பற்றிய ஒரு கவிதை, ஒரு ஆங்கில கவிதை. அந்த கவிதையை எழுதியவர் ரோஸ் மிலிகன் என்பவர் எழுதியிருக்கின்றார். அந்த கவிதை ஒரு பிரபலியமான கவிதை. அது ஏன் எல்லாருக்கும் பிடிக்கும் என்று சொன்னால், அதில் ஒரு உண்மையை சொல்லியிருக்கின்றார். அந்த கவிதையினுடைய தலைப்பு ஆங்கிலத்தில் dust if you must, முடிந்தால் வாழ்க்கையை தூசி தட்டிக்கோ. அதான் அந்த கவிதையினுடைய தலைப்பு. முடிந்தால் வாழ்க்கையில் தூசி தட்டிக்கோ அப்படின்னு சொல்லுகின்றார். அது என்ன சொல்ல வாராருன்னு சொன்னால், அந்த பிடித்த பகுதி என்ன கவிதையில் அப்படி பார்த்தால், முடிந்தால் வாழ்க்கையில் தூசி தட்டிக்கோ, ஆனால் கடைசியில் நீ கூட மரணத்துக்கு பிற்பாடு உன் உடம்பு கூட தூசியாக மாறும், dust. அதான் அந்த கவிதையினுடைய சாராம்சமும் முழு சிந்தனையும். முடிந்தால் வாழ்க்கையில் தூசி தட்டிக்கோ, ஆனால் மரணத்தின் பிற்பாடு உன் வாழ்க்கை கூட, உடம்பு கூட தூசியாகவே மாறும். தூசி என்பதுதான் பல நேரங்களில் வாழ்க்கையில் ஒரு பகுதி. அதனால் எவ்வளவுத்துக்கு வாழ்க்கையை நல்ல முறையில் அனுபவிக்க முடியுமோ, முடிந்தால் அது செய்துகோ. அப்படித்தான் அந்த கவிதை போகின்றது. அதில் 4 பந்திகள் இருக்கின்றது. அந்த 4 பந்திகளையும் நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். என் அருமையாக அது எழுதப்பட்டிருக்கின்றன்னு சொல்லி. ஏன் இந்த கவிதை ஞாபகத்துக்கு வந்தது அப்படின்னு பார்த்தால், ஒரு முறை தியானம் பயிற்சிக்கு போன நேரத்தில் அந்த தியானத்தை வழிநடத்துகின்றவர், நெறிப்படுத்துகின்றவர் சொன்ன கவிதை இந்த கவிதை. வாழ்க்கையின் தத்துவத்தை புரிய தியானம் அவசியம். தியானம் என்பது வாழ்க்கையோடு சேர்ந்தது. வாழ்க்கைதான் தியானம், தியானம்தான் வாழ்க்கை.
வாழ்க்கை தோன்றி உச்சத்துக்கு வந்து திரும்பியும் கீழ்மட்டத்துக்கு வந்து இல்லாமல் போவது, அதுவே ஒரு தியானம்தான் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். இதை புரிந்து கொள்வதற்கு தியானம் அவசியம். தியானம் என்றால் என்ன அப்படி என்பதற்கு அலன் வாட்ஸ் சொல்லுகின்றார் ஒரு கருத்துண்டு. தியானம் என்றால் என்ன என்பதற்கு அலன் வாட்ஸ் ஒரு கருத்து சொல்லுகின்றார். குழம்பி போய் குட்டையாக இருக்கிற நீர் தெளிவாக இருக்காது. அந்த குழம்பி போய் குட்டையில் இருக்கிற நீர் தெளிவாக வேணும் என்று சொன்னால் அதை கொஞ்ச நேரம் தனிமையாக விட்டு விடுங்கள். அதுக்குள்ளே இருக்கின்ற எல்லா குப்பைகளையும் வடிகட்டி கீழே உறைந்து தண்ணீர் தெளிவடையும். இந்த அடிப்படை தத்துவம், அதை கொஞ்சம் தனிமையாக விட்டுவிடுங்கள், அது தண்ணீர் தெளிவடையும். தியானமும் அப்படித்தான். தனிமையாக இருங்கள். ஓடிக்கொண்டிருக்கின்ற எண்ணற்ற எண்ணங்கள் எல்லாமே படிப்படியாக குறைந்து மனம் தெளிவு பெறும். மனம் எல்லாமே பல்வேறுபட்ட விஷயத்தினால நன்மை தீமை, பிரச்சனை, இன்ப துன்பங்கள், பந்த பாசங்கள், உறவுகள், நாளாந்த கவலைகள், இதில் மனம் சுற்றி கொண்டே இருக்கின்றது, தெளிவில்லாமல் இருக்கின்றது. மனம் தெளிவடைய வேண்டும் என்று சொன்னால் தனிமை என்பது அவசியம். குட்டையாக குழம்பி போயிருக்கிற நீர் தனியாக இருக்கும்போது வடிவது போல, தெளிவடைவது போல மனமும் தனிமைக்கு போக வேண்டும். அந்த தனிமை அதுதான் தியானம். தனியே இருக்க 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 மனசு அடங்கி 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 அதில் இருக்கிற எண்ண ஓட்டங்கள் அடங்கி அது ஒரு நிலைக்கு வரும். ஆகவேதான் இந்த கருத்தை அவர் சொல்லுகின்றார். அப்படி எண்ணோட்டங்கள் குறைந்து மனம் தெளிவடைகின்ற பொழுது வாழ்க்கையினுடைய தத்துவம் புரிகின்றது. அதுதான் தியானம். வாழ்க்கை என்பது உருவாகி உச்சத்துக்கு வந்து மீண்டும் எங்கு உருவாகியதோ அங்கே வந்து மறைந்து போகின்றது. அதனால் இதுக்குள்ள வாழ முடிந்தால் நல்லாக வாழ்ந்துக்கோ அப்படி என்ற தத்துவந்தான் இந்த கவிதை என்று சொல்லி அந்த நெறிப்படுத்தியவர் சொல்லியிருந்தார். உங்களுக்கு புரிந்திருக்கும் தியானம் என்றால், தொடக்கம் என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன என்பது புரிந்திருக்கும். இப்போ நான் இந்த 4 பகுதியையும் அந்த கவிதையில் இருக்கிறத நான் வாசிக்கிற விளங்கப்படுத்துன்னு பாருங்கள். என்ன மாதிரி அது போகின்றன்னு சொன்னால், முடிந்தால் உன் வாழ்க்கையில் தூசி தட்டிக்கோ முதல் பகுதி. ஆனால் அப்படி தூசி தட்டினாலும் அது பெட்டராக வராது, மாறாது, இருப்பதை விட திறமையாக மாறாது. நீ ஒரு படத்துக்கு வர்ணம் தீட்டினால் என்ன, ஒரு கடிதம் எழுதினால் என்ன, கேக் செய்தால் என்ன, ஒரு மரத்தினுடைய விதையை நீ நட்டால் என்ன, இவற்றை எல்லாவற்றையும் நீ செய்யும் போது நீ சிந்திக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், இவை உம்முடைய விருப்பமா அல்லது உம்முடைய வாழ்க்கையினுடைய கட்டாய தேவையா? ரெண்டு வித்தியாசத்தை சொல்லுகின்றார். விருப்பம் இருக்கும் வாழ்க்கையில் அது ஒன்று, வாழ்க்கையில் கட்டாய தேவை ஒன்று இருக்கின்றது. எதை செய்தாலும் மேலே சொல்லப்பட்ட ஒரு படத்துக்கு வர்ணம் அடித்தால் என்ன, ஒரு காகிதம் எழுதால் என்ன, கேக் செய்தால் என்ன, ஒரு மரத்தை நட்டால் என்ன, அதுக்கு முதல்ல நீ சிந்தி, இது உங்களுடைய விருப்பமா அல்லது உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு தேவையா அப்படின்னு சொல்லி என்னன்னு சொன்னால், என்ன செய்தாலும் வாழ்க்கை பெட்டராக போகாது என்று சொல்லி முதலாவது பகுதி சொல்லுகின்றார். இரண்டாவது பகுதி சொல்லுகின்றார், முடிந்தால் வாழ்க்கையில் தூசியை தட்டிக்கோ, ஏனென்று சொன்னால் உனக்கு போதிய அளவு நேரமில்லை வாழ்வதற்கு, உன் வாழ்க்கை குறுகிய நேரத்தை கொண்டது. அதனால் நீர் ஆற்றுல குளித்தால் என்ன, மலைகள் அதன் உச்சிகளை நீ ஏறி பார்த்தால் என்ன, இசை கேட்டால் என்ன, நல்ல புத்தகங்கள் நீ வாசித்தால் என்ன, நண்பர்களோடு நீர் மனமகிழ்வோடு இருந்தால் என்ன, உன் வாழ்க்கை நீ தொடர்ந்து கொண்டு போனால் என்ன, உமக்கு தெரிய வேண்டியது என்ன, உன்னுடைய வாழ்க்கையினுடைய நேரம் குறுகியது. ஆகவே முடிந்தால் உன் வாழ்க்கையை நீ தூசு தட்டிக்கொள், வாழ்ந்து கொள் அப்படி சொல்லி இரண்டாவது பகுதி சொல்லுகின்றது. இந்த மூன்றாவது பகுதி என்ன சொல்ல சொன்னால், dust if you must, முடிந்தால் வாழ்க்கையில் தூசியை தட்டிக்கோ. ஏனென்று சொன்னால், ஒரு நாள் நீ வெளியில் போ, இயற்கையை நோக்கி நடந்து போ, இயற்கையில் வருகின்ற அந்த சூரியனை நீ பார், அவனுடைய வெளிச்சம் உன் கண்களிலே முகத்திலே படும்படி செய்.
இயற்கை காற்று உன்னுடைய தலை மயிர்களை வருடி செல்லட்டும். பனிகள் உம்மை வந்து சேரட்டும். பனிகளை நீர் அனுபவியும். அதே போல மெல்லிய மழை தூறல்கள் உன்னை தொடட்டும். எல்லாவற்றையும் முடிந்தால் அனுபவித்துக்கொள். ஏன் என்று சொன்னால், இதே போன்ற ஒரு நாள் நாளைக்கு மீண்டும் வராது. போன நாள் போனதான். இதே போன்ற நாள் இன்னும் ஒருக்கா திரும்பி வராது. அதனால் முடிந்தால் வாழ்க்கையை தூசி தட்டிக்கோ, வாழ்ந்து வாழ் என்று சொல்லி சொல்லுகின்றார். நாலாவது இந்த கவிதையினுடைய சிறப்பான பகுதி, கடைசி பகுதி, முடிந்தால் வாழ்க்கையில் தூசி தட்டிக்கோ. அப்படி நீ தூசி தட்டுகின்ற பொழுது நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் உன்னுடைய சிந்தனையில் என்னவென்று சொன்னால், வயது முதிர்ந்த ஒரு காலம் வரும். அந்த வயது முதிர்ந்த காலம் உனக்கு இரக்கம் காட்டாது. அந்த வயது முடிந்த காலத்துக்கு பிற்பாடு நீ போக வேண்டி வரும். நீ கட்டாயம் போக வேண்டும். அப்படி நீ மரணித்து போகின்ற பொழுது நீயே ஒரு தூசியாக மாறுவாய். இந்த மண்ணில் நீ ஒரு தூசியாக மாறுவாய். இது இந்த கடைசி பகுதி. என்ன அழகாக சொல்லியிருக்கின்றார். வாழ்க்கையில் நீ தூசி தட்டிக்கோ முடிந்தா, ஆனால் கடைசியில் நீயே ஒரு தூசி தான் அப்படி என்று சொல்லி மிகவும் அழகாக இந்த கவிதை போகின்றது. அதனால் இது நிறைய பேருக்கு பிடித்த கவிதையும் கூட. உங்களுக்கு நிச்சயமாக இந்த கவிதை பிடித்திருக்கும். Dust if you must அப்படியான ஒரு கவிதை. இந்த கவிதை தான் அந்த தியானத்தின் முதலாவது நாள் சொல்லப்பட்ட விஷயம். அது தியானம் இப்படியான ஒரு சிந்தனை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். எப்படியான சிந்தனை? நிலையற்ற வாழ்க்கை. இன்று தோன்றி அல்லது காலையில் தோன்றி மாலையில் கருகி போகின்ற ஒரு பூவுக்கு ஒப்பான ஒரு வாழ்க்கை. அல்லது போனால் காற்று அடிக்கின்ற பொழுது கலைந்து போகின்ற ஒரு பதருக்கு ஒப்பான ஒரு வாழ்க்கை. தொடக்கமும் இருக்குது, குறுகிய எல்லையும் இருக்குது ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை, குறுகிய இந்த வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோடு கழிக்கலாம் அல்ல வாழலாம் என்பதை தியானம் செய்யும் போது அது சொல்லிக் கொடுக்கும்.
தியானம் அதை தெளிவாக்கும். ஆகவேதான் இந்த சிந்தனை வர வேணும் என்று சொன்னால் தியானம் என்பது அவசியம். தியானம் வர வேணும் என்று சொன்னால் தனிமை என்பது அவசியம். அப்படி தனிமையாக இருக்கின்ற பொழுது இந்த உலகத்தினுடைய எல்லா பிரச்சனைகள், சிக்கெடுப்புகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து மனம் ஒரு தெளிவுக்கு வரும். அப்படி மனம் ஒரு தெளிவுக்கு வருகின்ற பொழுது குறுகிய வாழ்க்கை என்று சொன்னாலும் அது அற்புதமானது. அந்த குறுகிய வாழ்க்கைக்குள்ள தேவையில்லாத விஷயங்களை சேர்த்து கொள்ளாமல், எது விருப்பம் என்று பார்க்காமல், எது அவசியம் வாழ்க்கையின் கட்டாயம் என்பதை உணர்ந்து அதன்படி வாழ்ந்தோம்னு சொன்னால் வாழ்க்கை எப்பயுமே நல்லா இருக்கும். அதனால் நீங்களும் அதை புரிந்து கொள்ளுங்க. முடிந்த வரைக்கும் அந்த குறுகிய வாழ்க்கையை அனுபவித்து வாழுங்க. நல்லாக நேர்முக நோக்கோடு அனுபவித்து வாழுங்க. Dust if you must, முடிந்தால் உங்கள் வாழ்க்கையில் தூசியை தட்டி கொள்ளுங்க. ஒரு காலத்தில் நானும் நீங்களும் தூசியாகவே மாறுவோம். நன்றி.